ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல் இழ். இது வந்து இல் இல் இழ், சரிங்களா? நாக்கை மடித்து சொல்லணும். இது இல்லுன்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணிடாதீங்க, சரிங்களா? இழ் எழுத்து வரும் சொற்கள். நம்ம எழுத்து சொற்கள் வந்து உச்சரிக்கும் போதும் இழ் வந்து இல்லா வந்து ஒலிக்கலாம். ஸோ கொஞ்சம் பார்த்து பொறுமையாகவே வந்து சொல்லிக்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து தமிழ், த மி இழ் தமிழ். யாழ், யா இழ் யாழ். கூழ், கூ இழ் கூழ். இதழ், இ த இழ் இதழ். சிமிழ், சி மி இழ் சிமிழ். கீழ்வீடு, கி இழ் வீ டு கீழ்வீடு. வாழ்க, வா இழ் க வாழ்க. குமிழ், கு மி இழ் குமிழ். முத்தமிழ், மு இத் த மி இழ் முத்தமிழ். அமிழ்தம், அ மி இழ் த இம் அமிழ்தம். கேழ்வரகு, கே இழ் வ ர கு கேழ்வரகு. நீர்வீழ்ச்சி, நீ இர் வி இழ் இச் சி நீர்வீழ்ச்சி. தாழ்பால், தா இழ் இப் பா இல் தாழ்பால். இந்த இழ் இந்த இல், சரிங்களா? செவ்விதழ், சே இவ் வி த இழ் செவ்விதழ் செவ்வி செவ்விதழ். கம்பங்கூழ், க இம் ப இங் கு இழ் கம்பங்கூழ். செவ்விதழ், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து தமிழ் வார்த்தைகளை வந்து நீங்கள் ப்ரொனவுன்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் தான் இந்த இழ் சொற்கள் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து வரும். குழந்தைங்களுக்கும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த இத இடத்துல வந்து செவ்விதழ் அப்படின்னு வந்து கொஞ்சம் பொறுமையாக சொல்லுங்கள். நான் வந்து இந்த இடத்துலலாம் வந்து இழ் வந்து நாக்கை மடித்து சொன்னதுனால ஸோ இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்டக் ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் வந்து கண்டினியூவாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ இழுந்த சொற்கள் எல்லாமே வந்து நம்ம அண்டர்லைன் பண்ணிக்கலாம். தமிழ், யாழ், கூழ், இதழ், சிமிழ், கீழ்வீடு, வாழ்க, குமிழ், முத்தமிழ், அமிழ்தம், கேழ்வரகு, நீர்வீழ்ச்சி, தாழ்பால், செவ்விதழ், கம்பங்கூழ், சரிங்களா? ஸோ இந்த பதினஞ்சு சொற்களை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. அடுத்த சொற்கள் எழுத்துக்களோட உங்களை மீட் பண்ணுறேன். Until stay with me Hema. Bye.